ஐயா, பாரதியார் பாடிய சித்தர்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா, அந்த சித்தரை பற்றி சொல்ல முடியுமா ஐயா?
பாரதியாரே ஒரு சித்தர். அவர் பாடிய சித்தர்கள்னா முக்கியமாக பாண்டிச்சேரியை பற்றி அப்போவே சொன்னேன். அந்த பாண்டிச்சேரியில் சித்தானந்த சுவாமி அப்படின்னு ஒரு சித்தர், அவருடைய கோயில் அங்கே இருக்குது. அதை பாரதியார் பாடியிருக்கார். சித்தாந்த சுவாமி திருக்கோயில் வாசலில் தீப ஒளிகள் உண்டாம். அந்த சுவாமிக்கு என்ன பேர்? சித்தானந்த சுவாமி.
சித்தானந்த சுவாமி.
ஒரு வேடிக்கை என்ன தெரியுமா? அங்கே ஒரு பெரிய ஆலமரம் இருக்குது. பௌர்ணமி அன்னைக்கு மேலே இருந்து ஒரு பெரிய பாம்பு கீழே இறங்கி வந்து அந்த சித்தரை சுற்றிட்டு, சமாதியை சுற்றிட்டு திருப்பி மேலே ஏறிடும். இன்றைக்கும் வழிபாடு பண்ணுறாங்க சித்தாந்த சுவாமி திருக்கோயில். குள்ளச்சாமின்னு ஒருத்தர், அவரும் பெரிய ஞானி, அவரும் ஒரு சித்தர். தோளில் ஒரு மூட்டையை போட்டுக்கிட்டு சுற்றுவார், அழுக்கு மூட்டை மாதிரி. பாரதியார் அவரை பார்த்தார். ஓய் குள்ளச்சாமி, அந்த அழுக்கு மூட்டையை கடலில் வீசு. அவர் ஓய் காளிதாசா, பாரதியார் அப்படித்தான் கூப்பிடுவார். ஓய் காளிதாசா, உன் மனசில் இருக்கிற அழுக்கை முதல்ல வீசு, தோளில் இருக்கிற அழுக்கை நான் அப்புறம் வீசுகிறேன். புரியுதா? நம்ம உடம்புல இருக்கிற அழுக்கை பற்றி கவலைப்படுறோம், உடையில் இருக்கிற அழுக்கை பற்றி கவலைப்படுறோம், மனசில் இருக்கிற அழுக்கை கத்தி கவலைப்படலையே. பாரதியார் அப்பத்தான் சொல்லுவார், மனம் வெளுக்க வழி இல்லையே எங்கள் முத்து மாரியம்மா, எங்கள் முத்து மாரி. சித்தர்கள் வரிசையில் பாடப்பட்டவர் பாரதியாரும் கூட. எனக்கு முன்னே சித்தர் பலர் இருந்தாரப்பா, யானும் வந்தேன் ஒரு சித்தன் இந்த நாட்டில் அப்படின்னு பாரதியாரே பாடியிருக்கார்.
ஐயா, எங்களுக்கு நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணுற புக்ஸு, அனுதினமும் நீங்கள் இந்த புஸ்தகங்களை படிங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி புக்ஸ் எல்லாம் இருந்தால் சொல்ல முடியுமா ஐயா?
ஆகா ஆகா, தமிழில் ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் இருக்கு. என்னுடைய பேராசிரியர் டாக்டர் வாசுப மாணிக்கனார், அவர்கிட்ட ஒருத்தர் இந்த கேள்வியை கேட்டார். நீங்கள் இப்போ கேட்குற கேள்வியை அவர் கேட்டார். ஐயா, தமிழில் இவ்வளவு புத்தகம் இருக்கே, நாங்கள் எத்தனை புத்தகத்தை படிக்கிறது? நாங்கள் படிக்கிறாப்பில் ஏதாச்சும் ஒரு 2 புத்தகத்தை சொல்லுங்க ஐயா, எல்லாம் படிக்க முடியாது. அவர் அழகாக சொன்னார், இந்த உலகத்தில் நல்லா இருக்கிறதுக்கு திருக்குறளை படி, மன நிம்மதிக்கும் கடவுள் அருள் பெறுவதற்கும் திருவாசகத்தை படி போதும்.
ரெண்டு. ஒன்று திருக்குறள், வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வதற்கு.
திருக்குறள்.
ரெண்டு திருவாசகம், இறைவன் அடியில் நிம்மதி அடைவதற்கு. இது பேராசிரியர் டாக்டர் வாசுப மாணிக்கனார் சொன்னது. இன்னொன்று கூட சொல்கிறேன், சில பேருக்கு இந்த ராத்திரியில் தூக்கம் வராது. அப்படி தூக்கம் வராமல் உட்கார்ந்துருப்பாங்க. ஐயையோ, நேற்றும் தூங்கலை, இன்றைக்கும் தூங்கலை, நாளைக்கும் தூக்கம் வராட்டி என்ன பண்ணுறது? அது கடைசி என்ன ஆயிரும்? டிப்ரெஷன் ஆயிரும். டாக்டர்கிட்ட போய் நிற்கிறாப்பில் ஆயிடும். எங்கள் பேராசிரியர் டாக்டர் வாசுப மாணிக்கனார் அதுக்கு ஒன்று சொன்னார். அவர் 74 ஆண்டுகள் வாழ்ந்தவர். மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக பணியாற்றியவர். அவர் சொல்கிறார், அவருக்கு 74 வயசு அப்போ இறக்குற நேரம். நான் ராத்திரி தூங்கினேன், கெட்ட கனவாக வந்துச்சு. என்னடா இந்த மாதிரி கனவு வருதே, முழிச்சுக்கிட்டேன். ராத்திரி 1 மணி விபூதியை பூசினேன், திருவாசகத்தை எடுத்து வச்சு 4 பதிகம் படித்தேன். நல்ல தூக்கம் வந்தது, படுத்தேன், நல்லா தூங்கிட்டேன். டிப்ரெஷன் போகிறதுக்கு அவர் கொடுத்த வழி. ஆமாம், தூக்கம் வரலன்னு நினச்சாலே டிப்ரெஷன் தானே, அங்கே தானே ஆரம்பிக்கும். தூங்கலை தூங்கலை தூங்கலை, மாத்திரையை போட்டால் மயக்கம்தான் வருது, தூக்கம் வரல. அவர் சொன்னது விபூதியை பூசு, அது நம்பிக்கை. திருவாசகத்தை எடுத்து படி, எந்த பதிகம் உன் கையில் வர்ற பதிகத்தை படி. 4 பதிகம் படித்தா நிம்மதியாக தூக்கம் வரும், டிப்ரெஷன் ஒழுங்காயிரும்.